சாயல்குடி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா, பொங்கல் விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கிடும் விழா என முப்பெரும் விழா வாலிநோக்கம் பகுதியில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய செயலாளர் குலாம் முகைதீன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்ட மக்களின் நலனுக்காக இரண்டாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பணிகள் முடிந்தவுடன் அனைவருக்கும் குடிநீர் வழங்கப்படும். மின் வசதி, சாலை போக்குவரத்து என அனைத்து பணிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மக்கள் நல திட்டங்களை முதல்வர் அறிவிப்பதுடன் வழங்கி வரும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெற அனைவரும் ஆதரவு அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் முதுகுளத்தூர் தொகுதி பொறுப்பாளர் வேல்முருகன், முன்னாள் அமைச்சரும் மாவட்ட அவைத் தலைவருமான சத்தியமூர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் ஜெயபால், கோவிந்தராஜ், ஹரி, முத்துராமலிங்கம் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சண்டை, மத சண்டை, மோதல் சண்டை எல்லாம் முடிஞ்சு மக்கள் நிம்மதியாக வேலைக்கு போயிடுவாங்க. ஒரு நாளைக்கு மாதம் எழுநூறு, ஒரு நாளைக்கு குடிநீர் வரணும். ரெண்டு பஸ் எல்லாம் வரும், எல்லாம் வரும். அதெல்லாம் பின்னாடி இதெல்லாம் நம்மளுடைய கடமை. ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒவ்வொரு கடமை இருக்கு. அந்த கடமையை தான் நாங்கள் நிறைவேற்றணும். பெருசாக தெரியாது. நாங்கள் தான் பெரிய செஞ்சோம் பெரிய இல்லை. செய்ய வேண்டிய கடமைகளை இருந்து தவறான இருக்கலாம். சில பேர் செஞ்சிருக்காங்க.